அந்த இடத்துல அவர்கள் சாதியை சேர்ந்தவர்கள் தான் கொடி ஏற்ற முடியுங்கிற நிலைமையை மாற்றி இன்னைக்கு அத்தனை சமூகமும் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் என்ற கொடியை ஏற்றக்கூடிய இடத்துல அண்ணன் அவர்கள் வைத்திருக்காங்கன்னா இது மிகப்பெரிய சாதனை இல்லையா? எப்படி வந்து தலையில குல்லா போட்டுக்கிட்டு ஓட்டு வாங்குறதுக்காக போய் இஃப்தார் நோம்புல கலந்துக்கிட்டாங்களோ, எப்படி முன்னால் இருந்த தலைவர்கள் அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் அன்றைக்கு காலையில போய் நானும் இஸ்லாமிய மக்களுக்காக இருக்கிறேன். நல்லா புரிஞ்சுங்க, திமுகவை பிடித்து யாரும் வாக்களிக்கவில்லை, பாஜகவை பிடிக்காமல் உங்களுக்காக வாக்களிச்சிருக்காங்க. இவ்வளவுதான் அங்க வித்தியாசம். நாம் தமிழர் கட்சி இனிமே வளராது, நாம் தமிழர் கட்சி அப்படி வளராத கட்சியை பார்த்து நீங்க ஏன் பயப்படணும்? ஏன் அந்த கட்சியில இருந்து ஆட்களை சேர்த்துக்கொண்டு அவங்க வரும்போது ஒரு முதலமைச்சர் வந்து எதுக்கு
காவிரி போராட்டம் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் போது நாம் தமிழர் கட்சியினை தேடி தேடி வந்து கைது செய்தது அதிமுக அரசு தான். அதே அதிமுக அரசு வந்து மீண்டும் வரணும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்போம்.
இந்த ஆட்சியை வீழ்த்தணும், அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய அளவுல இந்த மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி உருவாக்கும், அதிக இடங்களை பிடித்து வெற்றியை பெறும் மாற்று கருத்து கிடையாது.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் தங்கவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி அகற்றணும் அப்படிங்கிறது தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கணும் அப்படின்னு போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல seeman அவர்கள் பிரஸ் மீட்ல பேசும்போது இந்த கேள்வி கேட்டாங்க. அதிமுக ஒருங்கிணைக்கணும், எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து திமுகவுக்கு எதிராக இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு எடப்பாடி அப்படின்னு கேட்கும்போது அதை நான் வரவேற்கிறேன், அதற்கான முன்னெடுப்பையும் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு seeman அவர்கள். இப்ப நேற்றைக்கு seeman அவர்களும் annamalai அவர்களும் சந்திச்சிருந்தாங்க. இந்த ஒருங்கிணைப்பு திமுகவுக்கு எதிரான ஒருங்கிணைப்புல எல்லாருமே ஒன்றிணை மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. அதுல பிஜேபியும் இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. இது குறித்து உங்களுடைய முதல் கருத்து.
இல்ல, இது வந்து தொடர்ச்சியாக இந்த மண்ணை ரொம்ப மிகவும் மோசமான நிலைக்கு கொண்டு போனதுல இந்த அரசு தவிர வேற எந்த அரசுமே இந்த அளவுக்கு இந்த இந்த நாட்டை கபலீகரமாக்கணும் சரி, இந்த நாட்டின் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாத ஒரு அரசு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் வென்று வந்த ஐயா ஸ்டாலின் அவர்களின் அரசு மட்டும்தான். இதை வந்து எதிர்க்கக்கூடிய இடத்துல இதை இதை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த அந்த ஆட்சி இனிமே வரவே கூடாதுன்னு நினைக்கிறதுல ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரே நிலைமையில தான் இருக்காங்க, ஒரே எண்ணத்துல தான் இருக்காங்க. இதை நான் திருப்பியும் சொல்றேன், திமுகவில் உள்ளவர்கள் முதற்கொண்டு இந்த வார்த்தையை சொல்றாங்க. திமுகவை சார்ந்தவர்களே, திமுகவால் பலம் நிறைய பலன்கள் பெற்றவர்களே இந்த வார்த்தைக்கு வர்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த மோசமான ஆட்சியை இந்த திராவிட ஆட்சி திமுக ஆட்சி கொடுக்குங்கிற பாருங்க. அப்ப இதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைந்து இவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய இடத்துல ஒரு ஒரு தார ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு வலுவான எதிர்கட்சியாக வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய அதிமுக அவர்கள் பலம் பெற வேண்டும் என்ற கருத்துல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதையும் தாண்டி நீங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, இந்த ஆட்சி இதற்கு முன்னால பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இவர்கள் செய்த சாதனைகள் என்ன, இவர்கள் எந்த அளவுக்கு இந்த மக்களை மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தியிருக்காங்க, இல்லை ஏன் வந்து இந்த ஆட்சி நல்லா இல்லைன்னு கொண்டு வந்து திமுக கொடுத்தாங்கிற ஒரு கேள்வி எழுதில்ல. இது வரைக்கும் அவர்கள் சிறந்த ஆட்சியை கொடுத்திருந்தாலும் இந்த திமுக என்ற தீய சக்தி வந்திருக்கே வந்திருக்காது. அப்ப இதையும் நாம் யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஆனால் முற்று முழுதாக திமுக என்ற கட்சி வேரோடு மண்ணாக இந்த மண்ணுக்கு ஒவ்வாமையாக இருக்க கட்சி அழிய வேண்டும் என்பதில் எல்லோரும் போல நாம் தமிழர் கட்சியும் விரும்புகிறது என்பதுதான் அண்ணன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட்.
இல்ல, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு தானே எதிர்பார்க்க முடியும். அதற்கான செயல் திட்டம் தானே. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்திலே வந்து seeman அவர்கள் பேசும்போது ஆஹ் சசிகலா அவர்கள்ட்ட நான் பேசினேன், எடப்பாடி அவர்கள்ட்ட பேசிட்டோம் அப்படின்னு.
இல்ல அது
இப்ப தொடர்ந்து வந்து அதிமுக ஆட்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக செயல்படுதா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற விமர்சனம்.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு கட்சி அதனோட வீழ்ச்சி எப்படி இருக்கணும்னு இருக்கு இல்லையா? ஒரு கட்சியை வந்து ஒரு மக்கள் அப்புறப்படுத்துறதுங்கிற வேற, நீங்கள் சூழ்ச்சியால அப்புறப்படுத்துறதுங்கிற வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சிக்கல்கள் வந்து கொண்டு சூழ்ச்சியால இந்த கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் அப்புறப்படுத்தணும், மக்கள் இந்த கட்சி தேவையில்லை, மக்களுக்கு நீங்கள் எதிராக நிக்கிறீங்க, மக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு பாலும் கிணத்துல தள்ளுறீங்க, அவர்களுக்கான எந்த உரிமையும் பெற்றுத்தரல, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து மேம்படுத்தல அப்படின்னா இந்த மக்கள் உங்களை புறக்கணிச்சு அனுப்பணும். ஆனால் திமுக என்ற தீய சக்தி என்ன செய்துங்கிறது இருக்குல்ல, பாஜக மற்ற மாநிலங்கள் என்ன செய்தோ அதை தான் திமுகவும் செய்து கொண்டிருக்கிறது. இங்கு உள்ள கட்சிகளை நீங்கள் ஒழிப்பதற்கு நீங்கள் வந்து மறைமுகமாக என்ன செய்றீங்க அப்படின்னா அந்த கட்சிக்குள்ள பிளவுகளை உண்டுபடுத்தி அந்த கட்சியை ரெண்டாக்கி சூழ்ச்சிகளாலும் வஞ்சத்தினாலும் இப்ப என்ன பண்றாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியாக பல இன்னல்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் உறுதியாக திமுக தான் செய்து, உறுதியாக திமுக தான் இதை செய்து கொண்டிருக்கிறது.
அது திமுக செய்யுதுன்னு சொல்ல வரீங்களா? இல்ல, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகக்கூடியவர்கள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போறார்களே தவிர அவங்க வாண்டடா வந்து கட்சிக்கு சேருங்க அப்படின்னு சொல்லல.
நாம் தமிழர் கட்சி அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு ஆளும் கட்சியாக இருந்து கொண்டு நீங்கள் அச்சுறுத்தலை கொடுத்து மிரட்டலை கொடுத்து நீங்கள் வந்து இந்த கட்சியை வந்து பலவீனப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. அப்போ பலவீனப்படுத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, இந்த கட்சி வந்து தவறான கட்சி, இந்த கட்சி வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஃபெனட்டிக், அதாவது இந்த இது வன்மத்தை திரிக்கிறாங்க, இவர்கள் வந்து இன வெறியை திரிக்கிறாங்க, இல்லை இவர்கள் வந்து ஆஹ் நம்ம வருண்குமார் அரசு அதிகாரி சொன்னார் இல்லையா, அவர் என்ன சொன்னாரு, இந்த கட்சி வந்து தேச துரோக கட்சிங்கிறாரு.
பேசுறோம்.
அப்ப முப்பத்தாறாயிரம் வாக்குகளை வாங்கின கட்சியை, முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கின கட்சியை நீங்கள் வந்து ஒரு தேச துரோக கட்சி, இவர்கள் வந்து இந்த இந்த மண்ணை வந்து மக்களை வந்து துண்டாடுற கட்சின்னு சொல்றாருன்னா அப்ப இந்த அளவுக்கு
ஒரு அதிகாரிய அதிகாரிய நிலைப்பாடுக்கும் ஒரு கட்சி திமுக கட்சிக்கும் என்ன சம்பந்தம்?
அதிகாரி யாருக்கு கீழே வேலை செய்யறாரு? நீங்கள் அவரை பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல தானே நீங்க அதிகாரிகள் வச்சிருக்கீங்க. காவல்துறையின் வேலை என்ன? காவல்துறையின் வேலை என்ன? ஒரு கட்சியை பார்த்து கட்சியை பத்தி பேசுறக்கூடியதான் காவல்துறையின் வேலையா? அதை அரசு அதிகாரிகள் சொல்ல வேண்டிய தேவையில்லையே. அரசியல்வாதிகள் பேசலாம், அதெல்லாம் அரசியல்வாதி பேச வேண்டியது நீங்க ஒரு அரசியல் அதிகாரி கிட்ட கொடுத்து நீங்கள் அவரை வைத்து பேச வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அத்து மீறி ஒரு காவல் அதிகாரியை ஒரு காவல்துறை கண் கண்காணிப்பாளர் ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து சட்டையை பிடித்து இழுத்து கொண்டு போய் இன்னைக்கு சிறைப்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? என்ன தவறு செஞ்சு விட்டாங்க அந்த இடத்துல? என்ன செஞ்சு வெளியில இருந்த பேப்பரை பிரிச்சு தவறா? அப்போ ஒரு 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 தலைவர் வீட்டுக்குள்ள நீங்கள் அத்துமீறி காவல்துறையை அனுப்பி நீங்கள் அவர்களை அவர்களை மிக மோசமாக நடத்தி வெளியில வச்சு அடிச்சு கொண்டு போய் இன்னைக்கு வந்து பதினஞ்சு நாளா சிறையில இருக்காங்க. இதெல்லாம் யார் செய்யறா? அப்புறம் திமுக இல்லையாப்பா? திமுகவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா வெக்கி தலை குனியணும். திமுக வந்து கேவலமா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்க உங்க கையில காவல்துறை இல்லைன்னா நீங்கள் இதே உங்களுக்கு கூட இருக்கிற வன்னியரசு அவர்களும் திருமாவளவனும் சொல்லலாம் இந்த வார்த்தையை. என்ன சொல்றாரு? இதுக்கு அரசாங்கம் பண்ணல, அரசு அதிகாரிகள் பண்றாங்க அப்படின்னு. அரசு அதிகாரிகள் யாருக்கு கீழே வேலை செய்யறாங்க? அப்ப இது பொம்மை அரசா? இந்த அரசு ஸ்டாலின் அவர்கள் ஒண்ணுமே செய்யலன்னு நினைச்சாரா? அவர் கண்ட்ரோல்ல இல்லையா காவல்துறை?
இல்ல, எல்லாவற்றையுமே வந்து ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் சொல்லிதான் செயல்படுத்த முடியுமா என்ன? ஏதோ ஒரு வன்முறை நடக்குது, ஏதோ ஒரு போராட்டம் நடக்குது. திமுக கூட மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் பிரதானிக்கு எதிராகவும் போராட்டங்கள் திடீர்னு அறிவிக்கிறாங்க. அவர்களையும் கைது செய்யக்கூடிய காவல்துறை தான் இருக்கு தமிழ்நாட்டில்.
யார யாரை கைது செஞ்சுட்டாங்க?
இல்ல, திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம ஒரு போராட்டம் நடத்தினாங்கன்னா அவங்களையும் கைது செய்யறாங்க தான்.
ஒரு இடத்துல கூட, நான் திருப்பி சொல்றேன், ஒரு இடத்துல கூட எங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கோ போராட்டத்துக்கோ அனுமதியே மறுக்குது. இன்று இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வரும் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எங்க சென்னையில கூட கிடையாது, திருப்போரூர்ல போடுறோம் ஒரு கூட்டத்தை, மாபெரும் கூட்டத்தை. தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைனாங்க. இவங்க எங்க இடத்துல சாதியா பிரிச்சாங்களோ மதமா பிரிச்சாங்களோ அத்தனை தமிழர்கள் ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்த இருக்கிறோம். அதுக்கு இன்னைக்கு அனுமதி மறுத்திருக்காங்களே, ஏன் மறுக்கிறாங்க? அப்ப சாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். திமுக விரும்பல. பஞ்சமி நிலங்களை ஆட்டையை போட்டு ஆக்கிரமித்து வச்சிருக்கிறது இந்த திராவிட கட்சிகள். அதனாலதான் அது எங்களுக்கு கொடுக்க மறுக்குது, எங்களுக்கு ஒரு கூட்டம் நடத்த அனுமதி மறுக்குது. பன்னிரண்டு லட்சம் ஏக்கருங்க, பன்னிரண்டு லட்சம் ஏக்கரை இந்த ஆட்சிகள் தான் கபலீகரம் பண்ணி வச்சிருக்காங்க. இது நாங்கள் நேரடியா குற்றம் சாட்டுறோம். இந்த மக்களிடம், ஆதி குடிகளிடம் நீங்கள் பறித்து பன்னெண்டு லட்சம் ஏக்கரை நீங்க பறிச்சு வச்சிருக்கீங்க. அதற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தணும்னா நீங்க அனுமதி மறுக்கிறீங்க. எதற்கு அனுமதி மறுக்கணும்? நீங்கள் யாருக்கானவர்கள்? இப்ப இந்த ஆட்சி திமுக ஆட்சி யாருக்கான ஆட்சி சொல்லுங்க?
இல்ல, இதே மாதிரியான சிக்கல் தான் வந்து காவிரி போராட்டம் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் போது நாம் தமிழர் கட்சியினை தேடி தேடி வந்து கைது செய்தது அதிமுக அரசு தான். அதே அதிமுக அரசு வந்து மீண்டும் வரணும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்போம் அப்படின்னா அது எப்படி?
அப்ப அப்ப யோசிச்சு பாருங்க.
நீங்க ரெண்டு கட்சியுமே தானே எதிர்க்கணும், ஒரே தராசுல தானே வைக்கணும் இரண்டு கட்சிகளையுமே.
இல்ல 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 நான் ரொம்ப ரொம்ப தெளிவா நீங்க யோசிக்கணும். இந்த ஆட்சியை வீழ்த்தணும், அவ்வளவுதான். இதுதான் எங்களோட குறிக்கோள். இந்த ஆட்சி
இல்ல, அதற்கு நாம் தமிழர் கட்சி எல்லாம் வளரணும் அப்படின்னு எதிர்க்கணும். இது பிஜேபி annamalai அவர்கள் சொல்றாங்க நேற்றைக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருங்க, போராடுங்க, கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது சரி பிஜேபி கூட சேர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுல ஈடுபட போறாங்களா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு விமர்சனம்.
இல்ல இல்ல நீங்க இல்ல இப்ப இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நானும் ஒரு திருடனை பார்த்து திருடன் சொல்றேன், நானும் எதிர்க்கிறேன்.
கூட அங்க ஓடிக்கிட்டு இருக்க ஒரு ஆளும் ஆமா இவன் திருடன் தான், இவனையும் எதிர்க்கணும், இவன் அடிக்கணும்னு சொல்றாங்க. நானும் அவனும் ஒண்ணுன்னு நீங்க எப்படி கனெக்ட் பண்றீங்கன்னு சொல்றேன். எல்லோருக்குமான பொது சிந்தனை இந்த ஆட்சி அகல வேண்டும் என்பதுதான். ஆனால் நாங்க எல்லாம் ஒன்று கூட அப்படிலாம் கிடையாது. இந்த ஆட்சி தவறான ஆட்சிங்கிறத எல்லாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லாம அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் சொல்றாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லைங்கிற. நீங்கள் எந்த இடத்துலையும் நீங்கள் தமிழரின் உரிமைக்காகவோ தமிழரின் தமிழரின் வாழ்வுக்காகவோ நீங்கள் எந்த இடத்துலையுமே நிக்கல. அதுதான் சத்தியம், அதான் உண்மை. நீங்க எத்தனை இடத்துல இந்த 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 மண்ணை வந்து காவு கொடுத்துருக்கீங்க? அன்னைக்கு கையெழுத்து போடும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னால், நாங்கள் வெறும் அவங்கள வந்து சும்மா ஆய்வு பண்றதுக்கு தான் கையெழுத்து போடணும்னாரு மீத்தேன் இதுல. இன்னைக்கு அதே மாதிரிதான் சும்மா வந்து இப்போ ஐயா அன்பில் பொய்யாமொழி வந்து என்ன சொல்றாரு மகேஷ் அவர்கள், நாங்கள் சும்மா வந்து ஆய்வுக்காக தான் அவங்களுக்கு வந்து கையெழுத்து போட்டோம் பிஎம் ஸ்டீல், இந்த மாதிரி தான் செய்வாங்க. எல்லா இடத்துலையுமே அவர்கள் நேரடியாக இந்த பாஜக அரசையோ இந்த சனாதானத்தையோ ஆரியத்தையோ எதிர்க்கவே மாட்டாங்க. எதிர்க்க மாதிரி நடிப்பாங்க.
இல்ல கடுமை கடுமையாக
நடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, எஸ் வி சேகரை கூட்டு வச்சு மேடையில வச்சு மாலை போட்டு மரியாதை பண்ணி இவரும் திராவிடர் ஆயிட்டாருன்னு போய்
அது பிறந்த இல்ல அது பிறந்த இல்ல அது பிறந்த நாள் மேடை சார். பிறந்த நாள் மேடையில யார் வேணா பங்கேற்கலாம்.
ஏங்க பிறந்த நாள் மேடை, ஏங்க பிறந்த நாள் மேடை எதுக்கு திமுக கொண்டாடணும்? திமுக தொண்டனுக்கு எங்கேயா கொண்டாடி இருக்கா சொல்லுங்க? திமுக ஸ்டாலினுக்கு கொண்டாடுறாங்க சரி,
இல்ல ஸ்டாலின் அவர்களோட பிறந்த நாள் மேடையில தான் வந்து எஸ் வி சேகர் வந்து பங்கேற்கிறாரு.
அவரோட அவருக்கு எதுக்குங்க இவ்வளவு மாலை மரியாதை போடணும், பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும், ஒரு ஒரு ஐயரை கூட்டு வந்து வச்சுட்டு அவருக்கு வந்து மந்திரம் சொல்லணும்? இதெல்லாம் என்னைக்கா திமுக மேடையில் நடந்திருக்கா?
இல்ல கடுமையாக இன்றைக்கு இன்றைக்கு கூட செங்கல்பட்டு ம மற்ற மாவட்டங்கள்லையும் வந்து திமுக வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து
நாடகம்ங்க, வெற்று நாடகம். நான் திருப்பி சொல்றேன், திமுகவும் சேர்ந்து போராடும் போது நடித்து மற்றவர்களை நசுக்கும் ஒரு வீரியமான ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ இந்த இந்த பாஜக அரசை எதிர்த்து நடக்கிறதை மடைமாற்றம் செய்வதற்காகவும் அதை மறைப்பதற்காகவும் அதை மட்டப்படுத்துவதற்காகவும் இவர்களும் போராடுவது போல் நடிப்பாங்க. ஒரு வாரம் நடிப்பாங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறமா அவங்களும் நார்மல் ஆயிடுவாங்க. இதுதான் இதுதான் தொடர்ச்சியாக இந்த இந்த திமுக அரசு செய்து.
இல்ல நாம் தமிழ் கட்சி எடுக்கக்கூடிய அரசியல் வந்து சரியான அரசியல் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவா இருக்கணும். இல்லை, எல்லா கட்சிகளுமே வந்து ஆஹ் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவா தான் நிக்கிறாங்க. நேற்று வரைக்கும் தமிழ் தேசிய அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க பேசிய கருணாஸ் அவர்கள் வந்து திமுக மேடையில இருக்காரு. ஆஹ் தமிழக வாழ்வு உரிமை கட்சி வந்து தொடர்ந்து திமுக ஆதரவு நிலைப்பாடுல தான் இருக்காங்க. அதே மாதிரி தனியரசு அவர்களும் திமுக ஆதரவு நிலைப்பாடு தான் இருக்காங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகள்னு சொன்னாலும் கூட தேர்தல் நிலைப்பாட்டுல வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவா இல்லையே.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்றுதான், இவர்கள் வருவார்கள் அவர்கள் வருவார்கள் எங்களோடு கூட்டணி சேர்வார்கள் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அல்ல.
நல்லா புரிஞ்சுங்க. நாம் தமிழர் கட்சி தனித்த கொள்கையோடு தத்துவத்தோடு தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு இந்த மண்ணில் விதைக்கப்பட்டது. அண்ணன் seeman அவர்கள் தொடங்கிய கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியாக தொடங்கப்பட்டதுல இருந்து இன்று வரை எந்த இடத்துலயுமே சமரசம் இல்லாம ஒரு கட்சியை வளர்த்து கொண்டு வர்றாரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போயிட்டாங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி இந்த இடத்துக்கு போயிட்டாங்க, இந்த பொறுப்பாளர் அந்த இடத்துக்கு போயிட்டாங்க, இது மாதிரி செய்திகள் தான் தொடர்ச்சியாக வந்தவன இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு தூய தமிழ் தேசியத்தை ஒரு சரியான விதைகளை விதைத்து அண்ணன் அறுவடைக்கு கொண்டு வந்துட்டார். அப்ப எங்கு பார்த்தாலும் இந்த டிமாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கட்சியில தான்ப்பா சரியான கொள்கையை பத்தி பேசக்கூடிய இருக்கான், இந்த கட்சியில தான்ப்பா சரியாக களத்துல நின்று வேலை பார்க்கக்கூடிய கேடர்ஸ் இருக்கான் அப்படிங்கிறது எதனால தெரியுது? இந்த மண்ணில் அப்படியாப்பட்ட ஆட்களை விதைத்து விட்டார். இந்த ஒரு கட்சியில மட்டும்தான் அந்த மாதிரி கேடர்ஸ் இருக்கான், தொடர்ச்சியா வேலை பார்க்கறதுக்கும் காசு கொடுக்காம. நீங்க யோசிச்சு பாருங்க, இவர்கள் சொல்றாங்க பெரியார் பெரியார் பெரியாருங்கிறாங்கல்ல, இந்த மண்ணில் மிகப்பெரிய புரட்சி செய்து அண்ணன் seeman அவர்கள் இந்த பதினைந்து ஆண்டு காலமாக எந்த இடத்துல மாற்று இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஒரு தலைவன் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கான், இந்த மண்ணில் தொடர்ச்சியாக பல சாதனைகளை புரிந்து பல மாற்றத்தை நிகழ்த்தி ஒரு மண்ணில் பண்றான்னா அண்ணன் seeman அவர்கள் தான். பதினஞ்சு வருஷமா ஒரு ஒரு ரூபாய் காசு கொடுக்கலங்க ஒரு ஓட்டுக்கு. எந்த கட்சியா சொல்லுமா? கூட்டணியோட இருக்க கட்சி காசு வாங்கிட்டு தான் நிக்குது. இதே கம்யூனிஸ்ட் பதினஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி காசு வாங்கிட்டு நிக்குது. அப்படியாப்பட்ட இடத்துல ஒரு புரட்சியை செய்த இந்த கட்சியை பத்தி நீங்க அவதூறுகள் பரப்பதும், இந்த கட்சியை வந்து நீங்களே அவரோட கூட்டணி சேரலங்கிறதும், இவங்க ஏன் அவங்களோட சேர எப்படி சேர முடியும்?
இல்ல நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்ல நாம் தமிழர் கட்சி மட்டுமே தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுக்குன்னு சொல்ல முடியுமா?
எப்படி சேர முடியும்?
ஏன்னா சமீபத்துல இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து தமிழர் வாழ்வுரிமை கட்சி குறித்தான கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பண்ருட்டி தேசியம் கூட அமைக்க முடியாத கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்து வாய்ஸ் அவார்டு விடுறவங்க நாங்க இல்லை அப்படின்ட்டு அவர்கள் வந்து எதிர்கருத்து சொல்றாங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் மற்ற கட்சிகளும் இருக்குதாங்க.
இல்ல அதான் சொல்றேன், இங்க இருந்து போனவர்கள் தான் எல்லாம்.
இல்ல தம் தமிழர் வாழ்வுரிமை கட்சியை விமர்சிக்கக்கூடிய அளவு
நீங்க பேசுற இல்ல அந்த கட்சி அந்த கட்சியில இருக்க தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த கட்சியில இருந்து போனவர்கள் தான், சரிங்களா? இப்போ போனவர்கள் தான். திடீர்னு போனதுனால அவங்களுக்கு வேற வழி தெரியல, அவர்களை முட்டு கொடுத்து பேச வேண்டிய இடத்துக்கு போறாங்க. நான் வந்து அண்ணன் வாழ்வு தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகனை பத்தி குறைவா பேசுறதோ அதெல்லாம் எங்கள எங்களோட நோக்கம் கிடையாது. அவர் தமிழ் தேசியத்தை உண்மையாக நேசித்து அதை முன்னெடுத்தார் என்றால் வரவேற்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும், அண்ணன் seeman அவர்களுக்கு இருப்பார்கள், அதில் மாற்று கருத்துல. ஆனால் இவர்களின் முழு வேலையாக அண்ணன் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சி மட்டுமே குறை சொல்லி பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அதுதான் தவறா தோணுது. அப்ப யாருக்கோ இவர்கள் பின்னாடி நின்று கொண்டு வேலை செய்வார்கள் அச்சம் நாம் தமிழர் கட்சியில இருக்கிற எல்லாத்துக்கும் வருது. அதனால இவர்களை நாங்கள் ஒரு எதிரியாகவோ இவர்களை எனக்கு எதிராகவோ நாங்க பார்க்கவே இல்லை. எங்களோட எதிரி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. திராவிடம் என்ற திமுக கட்சியை தான் நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம். அது ஒரு போலியான ஒரு பிம்பத்தை இந்த மண்ணில் கட்டமைச்சிருச்சு. இந்த மண்ணை முற்றுமுழுதாக அழித்து ஒழிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறனால அதை மாற்ற வேண்டும், அதை இங்க மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் தான் எங்களோட கட்சியோட நோக்கமே தவிர, எங்களுக்கு நட்பு சக்தியா இருக்கிற நாம் தமிழர் கட்சி, நட்பு சக்தியா இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர்களை நாங்கள் எதிர்த்து போராடணுமோ, அவர்களை எதிர்த்து குரல் கொடுக்கணும், பேசணும் தெரியும். ஆனால் நல்லா நீங்க யோசிச்சுங்க, ஒரு தமிழ் தேசியம் என்பது முற்றுமுழுதாக இவர்களை எதிர்த்து இவர்கள் செய்யக்கூடிய தவறான கொள்கைகளை, தவறான அரசை நீங்க எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நின்றுக்கிட்டு நீங்கள் அவர்களோட கூட்டணி வச்சுக்கொண்டு அவர்களோடு ஒட்டி உறவாடி கொண்டு எந்த இடத்துல நீங்கள் அவர்களுக்கு எதிராக நிக்க முடியும் நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு அவர் பேசுறாங்க, அந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் பேசுறாங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் அவர்கள் எதிர்த்து சட்டமன்றத்தில் பேசிவிட்டார். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இடத்துல அவங்க நிரூபிச்சிருக்காங்க, இந்த மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு நிறுத்திருக்காங்க. சரி, மலையை உடைக்கிறதுல நிறுத்திருக்காங்க, காவிரி பிரச்சனையில தீர்வு கண்டிருக்காங்க, ஒரு இடத்துல இப்போ இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணி இதுக்காக உரிமையில பெற்றுக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு திராவிடத்தோடு ஒன்று இணைஞ்சு அவர் கைகளுக்கு கைகளுக்கோடு இணைஞ்சு செய்யறதுனாலதான் நான் இதை பெற்றுக் கொடுத்தேன்னு சொல்ல முடியுமா? ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? எந்த உரிமையில காக்குறக்கா அந்த நிறுத்துற இதெல்லாம் வேணாம். முல்லை பெரியாறு
ஆனா குரல் கொடுக்க முடியுது இல்ல, இப்ப எம்எல்ஏவா இருக்காரு, அவர் குரல் கொடு கொடுக்க முடியுது இல்ல.
குரல் கொடு குரல் கொடுக்கறது வேற, குரல் கொடு அது நாங்க சட்டமன்றத்துக்கு வெளியே
தனித்து நின்று தனித்து நின்று சட்டமன்றத்துக்கு வெளியிலே வந்து எத்தனை காலங்கள் வந்து பேசிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறது.
இந்த குரலை இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க சட்டமன்றத்துக்கு உள்ள போய் குரல் கொடுத்தது சரி, சட்டமன்றத்துக்கு வெளியில மக்கள் மன்றத்துல குரல் எந்த இடத்துல நீங்க நிறைவேற்றிருக்கீங்க? எந்த இடத்துல உங்களால வேல்முருகன் அவர்களால இந்த தமிழ் தேசியத்துக்கு இந்த இந்த மண்ணில் களவு போடக்கூடாது எந்த இடத்துல நீங்க மண்ணில் ஆத்து மண்ணில் இருக்கு ஏதாவது ஒரு இடத்துல தீர்வு காணிருக்கீங்களா? இல்லை சாதிய வன்கொலைகள் சாதிய படுகொலைகள் நடக்கிற அதற்கு ஏதாவது தீர்வு கண்டிருக்கீங்களா? எந்த இடத்துல பண்ண முடியும்? முடியாது. நீங்கள் கைகட்டி வேடிக்கை பார்க்கணும். உங்களை வந்து ஒரு பொம்மையாக பயன்படுத்துறாரு தவிர நீங்கள் எந்த இடத்துலையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாதுங்கிற எங்களோட நிலைப்பாடு. நீங்கள் மறுபடி
அதே மாதிரி இல்ல அதே மாதிரி திமுக அதிமுக கட்சிகள் வேண்டாம், அவங்க கூட கூட்டணி இல்லை, அதே மாதிரி பிஜேபி காங்கிரஸ் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ மற்ற கட்சிகள் கூட இப்போ seeman அவர்கள் தொடக்கத்துல விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இருந்துச்சு. ஆனா அதன் பிறகு தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தவெக குறித்தான கடுமையான விமர்சனங்கள் தான் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா தவெக வந்து எந்த இடத்துலயும் வந்து நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்றது இல்லை. ஆனா தொடர்ந்து ஏன் நாம் தமிழர் கட்சியினர் விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க?
இல்ல அப்படி இல்ல. விஜய் அவர்கள் நான் மறுபடியும் நான் நிறைய காணொலியில நான் சொல்லியிருக்கேன், எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணை சரியாக நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் வர்றதும் அது அந்த தலைவனாக யார் இருந்தாலும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. இன்று ஒரு மிகப்பெரிய புரட்சியை இந்த மண்ணில் செய்து இளைஞர்கள் எல்லாத்தையும் சினிமா மோகத்தில் இருந்தவனும் இல்ல மது பழக்கத்தில் கூடியிருந்தவனும் இல்ல மதத்தின் பேராக இருந்தவனும் எல்லாரையும் ஒன்றாக அரவணைத்து நீங்கள் எல்லாம் ஒரு தமிழர்கள், ஓர் குடையின் கீழ் வரணும், உனக்கு சாதியும் கிடையாது மதம் கிடையாது. பதினஞ்சு வருஷமா நீங்க யோசிச்சு பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் அடர்த்தி வாழக்கூடிய அந்த மக்கள் வாழக்கூடிய ஆதி குடிகள் வாழக்கூடிய இடத்துல இன்னைக்கு வேற ஒருத்தன் போய் கொடியேற்ற முடியாதுங்க. பாமக கொடி ஏற்ற முடியாது, இன்னைக்கு மா மதிமுக கொடி ஏற்ற முடியாது, ஏன் திமுக கொடி ஏற்ற முடியாது? அந்த இடத்துல அவர்கள் சாதியை சேர்ந்தவர்கள் தான் கொடி ஏற்ற முடியுங்கிற நிலைமையை மாற்றி இன்னைக்கு அத்தனை சமூகமும் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் என்ற கொடியை ஏற்றக்கூடிய இடத்துல அண்ணன் அவர்கள் வைத்திருக்காங்கன்னா இது மிகப்பெரிய சாதனை இல்லையா? அப்புறம் இவ்வளவு பெரிய ஒன்றிணைக்க கூடி இவ்வளவு பேரும் ஒன்றிணைந்து இந்த மாபெரும் புரட்சியை செஞ்சு கொண்டிருக்காங்கல்ல. அப்ப இதை தாண்டி விஜய் அவர்கள் என்ன செய்யறாரு அப்படின்னா மறுபடி பின்னாடி கொண்டு போயிட்டு இருக்காரு.
இன்னைக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான். மூ முந்நூறு அடிக்கு மேல ஒரு கட் அவுட் வச்சுட்டு மேலே ஏறி பாலாபிஷேகம் பண்றான். அந்த இந்த கலாச்சாரத்தை ஏன் திருப்பி கொண்டு வர்றீங்கிற கேள்வியை கேட்கணுமா இல்லையா? அந்த தார்மீக அடிப்படையில் பொறுப்புகள் எங்களுக்கு இருக்குல்ல, ஏன் ஏங்க திருப்பி அப்படி கொண்டு போறீங்க, அதை மாற்றுங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கோம். இதுதான் முரணா இருக்கு.
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியலை வந்து மீண்டும் தவெக வந்து கையில் எடுத்து பேசுறாங்கன்னா அதை காப்பி அடிச்சிட்டாங்க பாருங்க அப்படின்னு. இப்ப எல்லா கட்சிக்குமே ஒரு அரசியல் வந்து நிலைப்பாடு இருக்கும். இப்ப இந்திய எதிர்ப்பு வந்து திமுக எடுக்கிற நிலைப்பாடு தான் நாம் தமிழர் கட்சியும் எடுக்கும். இந்திய எதிர்ப்பு, இந்தி வேண்டாம் அப்படின்னு. அதிமுக எடுக்கிற நிலைப்பாடு தான் காவிரியில வந்து நாம் தமிழர் கட்சியும் எடுக்கும். இதற்கு முன்பு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன பேசுறாங்களோ, இதற்கு முன்பு இருந்த சாதி எதிர்ப்பு என்ன அரசியல் பேசுறாங்களோ அதே தான் நாம் தமிழர் கட்சி எடுக்கும். இதே நிலைப்பாடு தான் நாம் தமிழர் கட்சி எடுக்கிறது தான் தவெகவும் எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அதை வந்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு கடுமை, இது இது ஒரு விமர்சனம் தேவையா அப்படின்னு கேட்கிறாங்க.
இல்ல இல்ல காப்பி அடிக்கிறது சரியான விஷயம். நீங்க காப்பி அடிக்கிறதுல யாரும் போய் குறை சொல்ல போற கிடையாது. இங்க ஒன்றிணைந்து நீங்க போராடுவதை யாரும் குறை சொல்ல போற கிடையாது. இங்க சிக்கல்களே அதான். நீங்கள் காப்பி யார்கிட்ட இருந்து அடிக்கிறீங்கன்னா, எப்படி வந்து தலையில குல்லா போட்டுக்கிட்டு ஓட்டு வாங்குறதுக்காக போய் இஃப்தார் நோம்புல கலந்துக்கிட்டாங்களோ, எப்படி முன்னால் இருந்த தலைவர்கள் அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் அன்றைக்கு காலையில போய் நானும் இஸ்லாமிய மக்களுக்காக இருக்கிறேன்னு ஒன்று கூடி அங்க போய் நோன்பு கஞ்சியை குடிச்சிட்டு இருந்தாங்களோ, இதை காப்பி அடிக்காங்க. அப்பட்டமா தெரியுதுன்னு நான் தான் சொல்றோம். நீங்க வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு குல்லா வச்சுக்கிட்டு நீங்க வந்து அன்றைக்கு ஒரு நாள் போய் நோன்பு கஞ்சி இருக்குது அப்பட்டமா வெளிப்படையா மக்களுக்கு இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் எள்ளி நகையாடுறாங்க, சிரிக்கிறாங்க.
இல்ல, அது அரசியல் நிகழ்வா பண்ணல. அவர் வந்து அன்றைக்கு நிகழ்வுகளை கூட தவெக தவெக கட்சி கொடியை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருந்தது.
அது அரசியல் தாங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் எது பேசினாலும் அரசியல் தாங்க, அரசியல் தான் அது. நீங்கள் வாக்குக்காக தான், வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் இயக்கமா இருக்கும்போது ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இல்லையே.
இந்த இயக்கமா இருக்கும் போதே செஞ்சிருக்காருல.
கேள்வி
அதற்கு முன்பே ரசிகர் மன்றமா இருக்கும் போதும் இதுதான் நோன்பு நடந்திருக்கு, அதில் பங்கேற்றிருக்காரு விஜய் விஜய் அவர்கள் பங்கேற்றிருக்காரு.
இந்த மாதிரி இந்த மாதிரி இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி ஒரு வேட்டி சட்டை போட்டு தலையில குல்லா வச்சுக்கிட்டு இதை இது நாடகமாக நீங்க நடத்துறீங்க.
இதற்கு முன்பு குல்லா போட்டுலாம் பண்ணியிருக்காரு சார். இதற்கு முன்பு இதற்கு முன்பு நடந்திருக்கு.
அதுதான் எங்களோட கேள்வியா இருக்கு. நீங்க நடத்துறீங்கன்னா சரி, ஆனால் நீங்க தொடர்ச்சியாக அவர்களுக்காக நீங்க குரல் கொடுங்கன்னு நான் சொல்றோம். நீங்கள் ஒரு ஒற்று வார்த்தைக்காக அன்னைக்கு வந்து ஒரு சடங்குக்காக சம்பிரதாயக்காக பண்ணிட்டு போகாதீங்க. இதைத்தான் இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியை பிடித்தவர்கள் எல்லோருமே செய்த இதே கதையை நீங்க செய்யாதீங்கன்னு தான் சொல்றோம். அன்னைக்கு எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து வெளியில வந்து கா பேட்டி கொடுத்துருக்காங்க உங்களால. அன்னைக்கு சரியா எங்களால நோன்பு இருக்க முடியல, எல்லாம் உள்ளே அலோவ் பண்ணல, எங்களுக்கான இது கொடுக்கலன்னு சொல்லி அந்த மாதிரி பண்ண வேணாம் தான் நான் சொல்றோம்.
அதே மாதிரி இறுதியா ஒரு கேள்வி சார். இப்ப தொடர்ந்து வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி தான் பயணிச்சு இடையில வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பேசியிருந்தாங்க, மும்முனை போட்டி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் அப்படின்னு, திமுக அதிமுக தவெக பங்கேற்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி குறித்தான பேச்சுகள் மற்ற அரசியல் குறித்து பேசும்போது கூட ஒரு எட்டு சதவீதம் தாண்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கும்?
இல்லை, இதே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் போன முறை சொன்னாரு, நாம் தமிழர் கட்சி மிக மிக மூர்க்கமாக மிக அதிக இளைஞர்களை கொண்டு வளர்ந்து வருகிறது. ஒரு ஆபத்தான ஒரு கட்சியாக அடுத்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருக்கும், அவர்களின் வாக்கு வங்கி மிக அதிகமா இருக்குன்னு இதே பிரசாந்த் கிஷோர் போன முறை சொன்னார். எங்க நின்றுக்கிட்டு? திமுக அணியில நின்றுட்டு சொன்னார். யாரை ஜெயிக்க வச்சாரு? திமுகவை ஜெயிக்க வச்சாரு. இன்னைக்கு யாருக்கிட்ட போய் நிக்கிறாரு? அதே பிரசாந்த் கிஷோர் விஜய் கிட்ட போய் நிக்கிறாரு. அப்ப இதனால வரைக்கும் திமுக ஜெயிச்சவங்க என்ன, எதனால இங்க இருந்து இங்க மாறுறாரு? காசு கொடுக்கல, இந்த முறை காசு பேரம் சரியாகல, இல்ல மக்களுக்காக கொள்கைக்காக இல்ல இல்ல ம
இல்ல, அவர் தேர்தல் வியூகம் பண்றது இல்ல. இந்த முறை வந்து கட்சியா வந்து கூட நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு. விஜய் அவர்களுக்கு தேர்தல் வியூக ஓப்பாளரா வரல.
ஏங்க அந்த கட்சிங்கிறது இந்த உங்களுக்கு பேர் தெரியுமா? அந்த கட்சியோட பேரு? அந்த கட்சி இங்க ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா?
ஓகே,
ஒண்ணுமே கிடையாது. அவர் அவர் ஊர்ல நின்னே தோத்துட்டாரு. இவ்வளோ பெரிய தேர்தல் வீகார்கள், மோடி அவர்களை ஜெயிக்க வச்சிருக்காரு, இந்த சைடு ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியை ஜெயிக்க வச்சிருக்காரு, அந்த சைடு ஒரிசால வேலை பார்த்திருக்காரு, எல்லாம் பார்த்திருக்காரு. ஆனால் பணம் இல்லாம அவர் எதுவுமே செய்யவில்லை. அவரோட நோக்கம் எல்லாமே பணம் தான். நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா நாளைக்கு நீங்க எட்நூறு கோடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிராண்டை உருவாக்கி உங்களை ஜெயிக்க வைப்பாரு. இது இந்த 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 மண்ணுக்கு தேவையில்லாது. மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க இந்த இடத்துல. போன முறை நீங்கள் ஆட்சிக்கு வந்தது பிரசாந்த் கிஷோர் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கங்க. பிரசாந்த் கிஷோர் ஒரு சின்ன காரணம், அவ்வளவுதான். அவரை வந்து ஒரு பிராண்ட் இமேஜா மாத்தினாங்க. மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருந்து பத்தாண்டு காலம் நீங்க அதிமுக ஆட்சியில இருந்த அந்த ஆன்டி இன்கம்பன்சியை வச்சுதான் நீங்க அடுத்து ஜெயிச்சு வந்தீங்களே தவிர, மித்தபடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ஸ்டாலின் தான் வரணும் அப்படிலாம் அவரை வந்து ஏற்றுக்கொண்டெல்லாம் யாருமே வரல. மிக சொற்ப மார்ஜின்ல தான் நீங்க வந்து பல இடங்கள்ல நீங்க வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க. அந்த இடத்துலதான் நீங்க வந்து பிடிச்சிட்டு நீங்க இன்னைக்கு வரீங்க. இன்னைக்கு நீங்க வந்து நாடாளுமன்றத்துல நாற்பது இடம் வாங்கியிருக்கீங்கன்னா உங்களை பிடிச்சி கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, திமுகவை பிடித்து யாரும் வாக்களிக்கவில்லை, பாஜகவை பிடிக்காமல் உங்களுக்காக வாக்களிச்சிருக்காங்க. இவ்வளவுதான் அங்க வித்தியாசம். இன்னைக்கு அதிமுக வந்து மிகப்பெரிய இடத்துல நீங்க பாஜக அன்னைக்கு கூட்டணி இல்லாம இருந்திருந்தாங்கன்னா நிறைய இடங்களை அவங்க கைப்பற்றிருப்பாங்க. அவங்களுக்கு இஸ்லாமிய வாக்குகள், சிறுபான்மையர் வாக்குகள்னு சொல்ற எல்லா வாக்குகளும் பிரிந்து போனதால நீங்க பண்ணீங்க. உங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய எதிராளி வீக்காக்கிட்டே இருக்காங்க. அதுதான் உங்களுக்கு விஷயமே தவிர நீங்கள் எந்த இடத்துலையும் உங்களை மாற்றிக்கொள்ளவோ நீங்கள் வளரவோ இல்லை என்பதுதான் யதார்த்தம். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் நாம் தமிழர் கட்சியை போய் நாம் தமிழர் கட்சி இனிமே வளராது, நாம் தமிழர் கட்சி அப்படி வளராத கட்சியை பார்த்து நீங்க ஏன் பயப்படணும்? ஏன் அந்த கட்சியிலேருந்து ஆட்களை சேர்த்துக்கொண்டு அவங்க வரும்போது ஒரு முதலமைச்சர் வந்து எதுக்கு மூவாயிரம் பேர் சேர்றாங்கன்னா ஒரு முதலமைச்சர் வந்து உட்கார்றாரு, துணை முதலமைச்சர் உட்கார்றாரு. அப்ப இந்த கட்சியிலேருந்து பிரிந்து போற எல்லாமே உங்களுக்கு நோக்கம் தெரியுது இல்ல, இவர்களை உங்களை வந்து பெரிய அச்சுறுத்தலா இருக்காங்க இந்த கட்சி, நாம் தமிழர் கட்சி. ஏன் சுபவீ அவர்கள் பேசியிருக்காரு, கொளத்தூர் மணி அவர்கள் பேசியிருக்காங்க, அத்தனை தலைவர்களும் பேசியிருக்காங்களே. இந்த கட்சி வந்து மிக அதிக வைகோ அவர்கள் சொல்லலையா, உங்க ரெண்டு பேர் சண்டையை அப்புறம் வச்சுக்குங்க, தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு ஒருத்தர் வர்றாங்க, அது ரொம்ப ஆபத்து, இப்படிலாம் பேசலையா? அப்ப கட்சி வளரும் தானே அர்த்தம். இந்த கட்சியை பார்த்து எல்லோருக்கும் ஒரு அச்சம் இருக்கு, பயம் இருக்கு. ஏனால் எந்த இடத்துலையும் சமரசம் செய்யாமல் கொள்கை கோட்பாடுல சரியாக பயணித்து மக்களிடையே கருத்துக்களை விதைத்து மக்களிடம் வந்து நேரடியாக களத்தில் நின்று வேலை பார்க்குற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய அளவுல இந்த மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி உருவாக்கும், அதிக இடங்களை பிடித்து வெற்றியை பெறும் மாற்று கருத்து கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.